வணக்கம் நண்பர்களே. 427 குறள் வரைக்கும் நாம பார்த்திருக்கோம் அறிவுடைமை அப்படிங்கிற அதிகாரம். இப்போ 428வது குறள் போலாம். 428வது குறள்ல திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். சில நேரங்கள்ல வந்து நம்மளை வந்து சில விஷயங்களுக்கு வந்து நன்மை தீமைகள் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல காரியங்கள் வந்து நாம செய்யறோம். இதுல நாம வந்து செய்யக்கூடாத காரியங்கள் அப்படின்னு இருக்கு. இந்த சின்ன பையங்கள்ல வந்து சின்ன பையங்கள்லயே இந்த கெட்ட பழக்கங்கள்லாம் வந்து அந்த பையனுடைய பருவத்திலேயே வந்து வரும். ஒரு பீடி சிகரெட்டு குடிக்கிறது வைக்கிறது, இதுல வந்து நம்ம வந்து பயப்படுவோம். பக்கத்துல உள்ள பயப்படாத, அதையெல்லாம் சும்மா நம்ம வந்துட்டு இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து ஊக்கப்படுத்துவோம். ஆனா அதை வந்து அஞ்சக்கூடாது. அதாவது நம்ம அதை அப்படி செய்யறதுக்கு அஞ்சி நிறைய பேரு வந்து அதுல இருந்து விலகணும்னு. இதே மாதிரி எவ்வளவோ விஷயங்கள்ல நாம வந்து அஞ்சக்கூடியவைகளுக்கு வந்து அஞ்சுவது அஞ்சாமை பேதமை. நீ வந்து அஞ்சக்கூடிய விஷயங்கள்னு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா சில தவறான அறவழியில போகாம தவறுகள் செய்யக்கூடியது இதுகளெல்லாம் வந்து வரும் பொழுது அதை நீ வந்து நீ செய்யக்கூடாது அப்படின்றதுதான். அதை வந்து நாம அப்படிப்பட்டதுகளை அந்த அஞ்சக்கூடிய காரியங்களை அதை வந்து நாம அஞ்சணும். அதான் சொல்றது, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். என்னப்பா இது வந்து தவறான காரியம். நாம வந்து பிறருடைய பொருளை அபகரிக்கிறது தவறான காரியம். நாம வந்து பிறருக்கு துன்பம் விளைவிக்கிறது வந்து தவறான காரியம். இது நாம் செய்யவே கூடாது.
அந்த இதை வந்து அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் அதான் சொல்றாரு. அது வந்து அறிவார் தொழில். அறிவு உள்ளவங்க தான் அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். நம்ம வந்து எதை செய்யக்கூடாதோ, எதற்கு நாம வந்து பயப்படணுமோ அதுகளை வந்து நாம பயந்து விலக்க வேண்டும். அது அறிவார்ந்த காரியம். அதை விட்டுட்டு அதெல்லாம் வந்துக்கிட்டு நான் வந்து பெரிய வீரனாகும், நான் எதை பத்தி கவலைப்பட மாட்டேன் அப்படின்னுட்டு அஞ்சுவது அஞ்சாமை. அதெல்லாம் வந்து எதையும் இது பண்றது இல்லை. அஞ்சாமை அப்படின்றது அது பேதமை, அது அறிவற்ற செயல். அதாவது நம்முடைய அறிவு வந்து எப்படி பயன்பட வேண்டும் என்பதுதான் வந்து ரொம்ப முக்கியம். முன்னால வந்துகிட்டு அவர் சொல்லும் பொழுது அந்த அப்பவும் அந்த அறிவுடையார் ஆவது அறிவார்னு அவர் சொல்றாரு. அறிவிலார் அத்தறிகளாதவர் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது இந்த அறிவு வந்து நம்மளை வந்து வழிநடத்தக்கூடிய இதுகள் எல்லாம் எதை செய்யணும், அதுக்கப்புறம் எதுக்கு வந்து நாம் அஞ்சணும், எதுக்கு நாம வந்து அஞ்சக்கூடாது, அஞ்சக்கூடியவர்களுக்கு அஞ்சணும், இல்லைன்னா வந்து அது வந்து முட்டாள்தனம். அப்படிலாம் வந்து நாம வந்து அந்த காரியங்களை நம்ம செய்யும் பொழுது நம்முடைய வீழ்ச்சி வேண்டும். நான் வந்து அஞ்சுவது அஞ்சாமை நேர்மை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார்த்தல். அறிவார்னு சொன்னா அது வந்து ஒரு சாதாரணமான விஷயம். அறிவார் தொழில் அப்படின்னு சொன்னா சாதாரணமான விஷயம். நிறைய வந்து அறிவை வந்து வளர்த்து கொள்ளணும், யோசிக்கணும். அதை எதுக்கு நாம் அஞ்சணும், அந்த இதை நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை சின்ன பின்னமாக. சரி, அடுத்தால என்ன சொல்ற, அதுவரை நன்றி.